கனவு மெய்ப்பட வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தொல்காப்பியம் ரெண்டாவது இயல் வேற்றுமையியல் பகுதி 2 பார்க்கலாம். 5 வேற்றுமை பார்த்தாச்சு. இப்போ ஆறாவது வேற்றுமை, 5 வேற்றுமை பார்த்தாச்சு. ஆறாவது வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை தான் சுட்டும் பொருளில் அடிப்படையில் உடைமை பொருள் வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. உருபின் காரணமாக இவ்வேற்றுமை அது வேற்றுமை எனவும் சுட்டப்பெறும். இதனை கிழமை வேற்றுமை என்றும் கூறுவர். அது என்பதோடு ஆ என்பதும் ஆறாம் வேற்றுமையின் உருபு என்பது சேனாவரையன் கருத்தாகும். தன்னோடு பிரிக்க முடியாததாய் நிற்கும் தற்கிழமை, தன்னின் வேறாகிய பிரிதின் கிழமை என்னும் இரு வகை கிழமை பொருட்களிலும் இவ்வாறாம் வேற்றுமை வரும். தற்கிழமையாவது பிரியா உறவு, பிரிதின் கிழமையாவது பிரியும் உறவு. அதாவது ஆறாம் வேற்றுமை என்ன அப்படின்னா, பொருள் அடிப்படையில் உடைமை பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள் அடிப்படையில் உடைமை பொருள் வேற்றுமை அப்படிங்கிறாங்க. அது வேற்றுமைன்னு சொல்லலாம், கிழமை வேற்றுமைன்னு சொல்லலாம். அதாவது உடைமை பொருள் வேற்றுமை, அது வேற்றுமை, கிழமை வேற்றுமை. இதுக்கு உருபுன்னு பார்த்தா அது ஆ ரெண்டுமே சேரும் அப்படிங்கிறாங்க. அது ஆ அப்படிங்கிறது ரெண்டுமே சேரும் அப்படின்னு சேனாவரையர் கருத்து. பிரிதின் கிழமை அப்படின்னா பிரிக்க முடியாதது. தற்கிழமை அப்படி தற்கிழமைனா தன்னின் வேறாகிய பிரிதின் கிழமை என ரெண்டு பொருளே வரும். வந்து தற்கிழமைனா பிரியாத இருக்கும். அதே மாதிரி பிரிதின் கிழமைனா பிரியும் உறவு. அதுக்கு அடுத்தது ஆறாம் வேற்றுமையின் இலக்கணம். ஆறு ஆகுதே அது என பெயரிய வேற்றுமை கிளவி தன்னினும் பிரிதினும் இதனினும் இது எனும் அன்னக்கிழவி கிழமையத்து அதுவே. அதாவது ஆறாகுவதே அது என பெயரிய வேற்றுமை கிளவி தன்னினும் பிரிதினும் இதனினும் இது என்னும் அன்னக்கிழவி கிழமையத்து அதுவே. இதனோட அதுன்னு வந்திருக்கு, இதனினும் இது அப்படின்னு வந்திருக்கு. இதனினும் இது அப்படின்னா ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமையோட உருபு அது என்பதாகும். தன்னினும் ஒற்றுமை உடையது தற்கிழமை, தன்னினும் வேறாகிய பிரிதின் கிழமை என இரண்டு பொருண்மையிலும் வரும். இதனினும் இது என தன்மையை உடையதாகிய கிழமை பொருளில் வரும். எனது கை அப்படின்னா தற்கிழமை. எனது கை, கையை வந்து பிரிக்க முடியாது, அது ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் தன்னோட கிழமை. எனது சட்டை, சட்டையை தனியாக பிரிச்சிடலாம், அது பிரிதின் கிழமை. தற்கிழமை வந்து ஐந்தாக சொல்கிறாங்க, 5 வகைப்படும். இப்போ ஆறாம் வேற்றுமைனா தற்கிழமை பொருள் வரும், பிரிதின் கிழமை பொருள் வருங்கிறாங்க ஆறாம் வேற்றுமை. ஆனால் ஆறாம் வேற்றுமை வந்து தற்கிழமையில் வந்து 5 வரும். அதுக்கு 5 வந்து எப்படி வரும்னா தொகுதி, கூட்டம், இயற்கை, கோடு, பொறி அப்படிங்கிற மாதிரி எப்படி வரும் அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு ஒன்று, ஒன்று பல குழிய தற்கிழமை.
எல்லது குப்பை, எல்லது குப்பைனா தொகுதியாக இருக்குது. வேறு பல குளிய தற்கிழமை படையது குலாம் அப்படின்னா கூட்டமாக இருக்குதுன்னு அர்த்தம். ஒன்றியற் கிழமைனா சாத்தனது இயற்கை. உருபின் கிழமை அப்படின்னா யானையது கோடு. மெய் திரியாதாய் தற்கிழமைனா நெல்லினது பொறி அப்படின்னு 5 வகையாக சொல்கிறாங்க. என்னென்னா ஒன்று பல, ஒன்று வந்து நிறையா இருக்கும், ஒரே ஒரு தொகுதி தான் நிறையா இருக்கும். வேறு பல அப்படின்னா அந்த அந்த இதுலேயே வேறு வேறு பொருட்கள் நிறையா இருக்கும். ஒன்றின் கிழமை அப்படின்னா ஒன்றை மட்டும் குறிக்கும். உருபுனா உருவை மட்டும் குறிக்கும். மெய் திரிந்தாய் அப்படின்னா அந்த மெய் வந்து திரிந்ததுன்னா அது முதன்மை பொருளிலிருந்து திரிந்து வேறு பொருளாக மாறுறத மெய் திரிதாய் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒன்று பல குளிய தற்கிழமைனா எல்லது குப்பை, தொகுதியாக இருக்கிறது. தொகுதி கூட்டம், தொகுதி கூட்டம், இயற்கை, கோடு, பொறி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பிரிதின் கிழமைனா பொருளின் கிழமை காட்டது யானை. நிலத்தின் கிழமைனா யானையது காடு. காலத்தின் கிழமைனா வெள்ளியது ஆட்சி என 3 வகைப்படும். இவ்வாறு தற்கிழமையும் பிரிதின் கிழமையும் வகைப்படுத்தி காட்டுகிறார் சேனாவரையர். அதாவது பொருளின் கிழமை அப்படின்னா பிரிதின் கிழமையை 3 வகைப்படுத்துகிறாங்க. தற்கிழமையை 5 வகையாக படுத்துகிறாங்க. பிரிதின் கிழமையை 3 வகையாக படுத்துகிறாங்க. பொருளிலது கிழமைனா காட்டது யானை, நிலத்தின் கிழமைனா யானையது காடு, காலத்தின் கிழமை அப்படின்னா வெள்ளியது ஆட்சி என 3 வகைப்படும். இவ்வாறு தற்கிழமையும் பிரிதின் கிழமையும் வகைப்படுத்தி காட்டுகிறார் சேனாவரையர். அதுக்கடுத்து ஆறாம் வேற்றுமை பொருள் பாகுபாடுகள் 17. ஆறாம் வேற்றுமை பொருள் பாகுபாடுகள் வந்து 17. இயற்கையின், உடைமையின், முறையின், கிழமையின், செயற்கையின், முதுமையின், வினையின் என்றா கருவியின், துணையின், களத்தின் முதலில் ஒரு வழி உறுப்பின் குழுவின் என்றா தெரிந்து மொழி செய்தியின் நிலையின் வாழ்ச்சியின் திரிது வேறுபடும் பிறவும் அன்ன கூறிய மருங்கியல் தோன்றும் கிளவி ஆரன்பால என்பனார் புலவர். நுட்பம் மறுபடியும் பார்க்கலாம். இயற்கையின், உடைமையின், முறையின், கிழமையின், செயற்கையின், முதுமையின், வினையின் என்றா கருவியின், துணையின், களத்தின் முதலில் ஒரு வழி உறுப்பின் குழுவின் என்றா தெரிந்து மொழி செய்தியின் நிலையின் வாழ்ச்சியின் திரிந்து வேறுபடுவும் பிறவும் அன்ன கூறிய மருங்கில் தோன்றும் கிளவி ஆரன்பால என்பனார் புலவர். இதனோட விளக்கம் டைரக்டாக அதனோட விளக்கம் பாருங்கள். ஒரு பொருள் இயல்பாக பெற்றிருக்கும் பண்பு இயற்கையே. இயற்கை அப்படின்னா என்னென்னா ஒரு பொருள் இயல்பாக பெற்றிருக்கும் பண்பு தான் இயற்கை. உடைமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பொதுவாக ஒன்றை தனக்குரியதாக பெற்றிருத்தல். பொதுவாக ஒன்றை தனக்குரியதாக பெற்றிருத்தல் தான் உடைமை. 3 முறைமை அப்படின்னா உறவால் வரும் முறைமை. உறவால் வரும் முறைமை தான் முறைமை. கிழமை அப்படின்னா 4 கிழமைனா தொன்று தொற்று ஒன்றற்கு உரிமையாகி வரும் பொருள்.
கிழமைனா தொன்று தொட்டு ஒன்றற்கு உரிமையாகி வரும் பொருள் தான் கிழமை. செயற்கை அப்படின்னா செயற்கைனா இயல்பாக அமையாமல் பிரிதொரு காரணத்தால் அமையும் வேறுபாடு. இயல்பாக அமையாமல் பிரிதொரு காரணத்தால் அமையும் வேறுபாடு. முதுமை அப்படின்னா காலத்தின் காரணமாக ஒரு பொருளின் கண் தோன்றும் மாற்றம். முதுமை அப்படின்னா காலத்தின் காரணமாக ஒரு பொருளின் கண் தோன்றும் மாற்றம் தான் முதுமை. வினை அப்படின்னா ஒரு பொருளின் செயல்பாடு வினை. ஒரு பொருளின் செயல்பாடு வினை. கருவி அப்படின்னா ஒரு செயல் செய்வதற்கு துணையாதல் கருவி. ஒரு செயல் செய்வதற்கு துணையாதல் கருவி. துணை ஒன்றோடு ஒன்று இயைந்து வருதல் துணை. ஒன்றோடு ஒன்று இயைந்து வருவதல் துணை. களம் அப்படின்னா எழுத்து முறையிலும் உடைமை முறையிலும் உரிமையாதல் களம். எழுத்து முறையிலும் உடைமை முறையிலும் உரிமையாதல் முறை. முதல்னா முதலாகும் பொருள் முதல். முதலாகும் பொருள் முதல். ஒரு வழி உறுப்பு ஒரு பொருளின் கூறாகிய ஒன்றுபட்டு நிற்கும் உறுப்பு. ஒரு பொருளின் கூறாகிய ஒன்றுபட்டு நிற்கும் உறுப்பு. குழு ஒரு பல பொருட்களின் கூட்டம் குழு. பல பொருட்களின் கூட்டம் குழு. தெரிந்து மொழி செய்தி ஆராய்ந்தெடுத்த சொற்களால் செய்யப்பட்ட செய்யுள். தெரிந்து மொழி செய்தினா ஆராய்ந்து எடுத்த சொற்களால் செய்யப்பட்ட செய்யுள் தான் ஒரு தெரிந்து மொழி செய்தி. நிலை அப்படின்னா 15 நிலை. ஒரு பொருளின் நிலை நிலை. ஒரு பொருளோட நிலையத்தான் நிலைன்னு சொல்கிறாங்க. வாழ்ச்சி அப்படின்னா வாழ்தல் உரிமை. வாழ்தல் உரிமை. வாழ்ச்சி அப்படின்னா வாழ்தல் உரிமை. திரிந்து வேறுபடுதல் ஒரு பொருள் திரிந்து வேறு வடிவத்தை பெறுதல். திரிந்து வேறுபடுதல்னா ஒரு பொருள் திரிந்து வேறு வடிவம் பெறுதல். ஆகியவை 17. இவையும் இவற்றை போன்று முற்கூறப்பட்ட கிழமை பொருளில் தோன்றும் சொற்கள் அனைத்தும் ஆறாம் வேற்றுமைக்குரியன என்று சொல்லுவார் புலவர். இந்த 17 ஆறாம் வேற்றுமைக்குரிய பொருள் பாகுபாடு அப்படின்னா 17. அது என்னன்னு பார்க்கலாம். இயற்கைனா நிலத்தினது வலிமை, உடைமைனா கண்ணனது வீடு, முறைமை நாயினது குட்டி, கிழமை முருகனது குறிஞ்சி வெள்ளியது ஆட்சி, செயற்கை கண்ணனது கற்றறிவு, முதுமை அமைச்சரது முதுமை, வினை கண்ணனது குழலிசை, கருவி ராமனது வில், துணை அவளது துணை. அவளது துணை. அதுக்கப்புறம் மேலே பாருங்க. களம் கண்ணனது ஒற்றிக்களம், முதல் ஒற்றியது பொருள், ஒரு வழி உறுப்பு புலியினது நகம், குழு குதிரையது படை.
குழுனா குதிரையது படையும் வரும், படையது குழாம், அதுவுமே குழு தான். தெரிந்து மொழி செய்தினா கபிலரது பாட்டு, நிலைனா கண்ணனது இளமை, வாழ்ச்சினா யானையது காடு, தெரிந்து வேறுபடுதல்னா எள்ளினது துவையல், அன்ன பிறவும் என்றதனால் சாத்தனது ஒப்பு, தொகையது விரி, பொருளது கேடு, சொல்லது பொருள் என்றவையும் ஆறாம் வேற்றுமை பொருளில் அடங்கும். சரி, இந்த 17 மட்டும் போதும். அதுக்கு அடுத்தது பார்க்கலாம். தற்கிழமை பிரிதின் கிழமை. ஆறாம் வேற்றுமையை தற்கிழமையில் எத்தனையாக பிரித்தாங்க? 5ஆக பிரித்தாங்க. பிரிதின் கிழமையில் எத்தனையாக பிரித்தாங்க? 3ஆக பிரித்தாங்களா? தற்கிழமைனா பார்க்கலாம். சரியா? மேற்கூறப்பட்டவற்றுள் ஒன்று பல குழியி இயது, வேறு பல குழியி இயது என்பது தற்கிழமையில் குழுவில் 13 அடங்கும். இந்த இதை வந்து 13 அப்படிங்கிறது இது வேணான்னு நினைக்க, 17 இருக்குது, அதை ரெண்டாக பிரிக்கிறாங்க. மொத்தம் வந்து அந்த 13 வந்து தற்கிழமையில் அடக்கியிருக்கிறாங்க. இயற்கையில் 1, நிலையில் 15 என்பன ஒன்றியற்கிழமை. அதாவது உருபு வழி உறுப்பில் 12வது உருபின் கிழமையில் அடங்குமா. செயற்கைங்கிறது 5, முதுமை வினை ஆகிய 3 மெய் தெரிதல் ஆகிய கிழமையில் அடங்கும் அப்படிங்கிறாங்க. அதான் 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. தற்கிழமை எத்தனையாக பிரிச்சிருக்கிறாங்கன்னா 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்றியரு கிழமை, உருபினது கிழவை, மெய் தெரியது கிழமை அப்படின்னு 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. தற்கிழமையே 3ஆக பிரிச்சிருக்கிறாங்க. அது எப்படின்னா ஒன்றியற் கிழமை, உருபின் கிழமை, மெய் திரிந்தாய் கிழமைன்னு 3ஆக பிரித்து அதை 13 வருதுங்கிறாங்க. ஆக தற்கிழமையில் மட்டும் 13. அதுக்கடுத்து பிரிதின் கிழமை. பிரிதின் கிழமைனா உடைமை, முறைமை, கருவி, துணை, களம், முதல், தெரிந்து மொழி செய்தி ஆகிய 7 பொருள் பிரிதின் கிழமையில் அடங்கும். பொருள் பிரிதல் கிழமையில் 7 அடக்குறாங்க. அதுக்கப்புறம் கிழமை வாழ்ச்சி என்பன நிலப்பிரிவின் கிழமையில் அடங்கும். வெள்ளியது ஆட்சி என்பது கிழமை கிழமை காலப்பிரிவின் கிழமையாகும். அதாவது பிரிதின் கிழமையை வந்து அதையும் 3ஆக பிரிக்கிறாங்க. பொருள் பிரிதல், நிலப்பிரிதல், கிழமை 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 காலப்பிரிதல்னு 3ஆக பிரிக்கிறாங்க. பொருள், நிலம், கிழமை கிழமைன்னு பிரிதின் கிழமையை பிரிக்கிறாங்க. அதை மாற்றி போட்டிருக்காங்க. இது நமக்கு தேவையில்லை. சரி, ஆறாம் வேற்றுமை அப்படின்னா என்ன? ஆறாம் வேற்றுமைன்னா என்னென்ன பொருள் வருது ஆறாம் வேற்றுமைக்கு? உடைமை பொருள் வேற்றுமை, அது வேற்றுமை, கிழமை வேற்றுமை. உருபுன்னு பார்த்தா அது ஆ, அது தற்கிழமை, பிரிதின் கிழமைன்னு 2 கிழமை. தற்கிழமைனா பிரியாத உறவு, பிரிதின் கிழமை தான் பிரியும் உறவு. அதுக்கு வந்து அதுக்கு இது கொடுத்துருக்குறாங்க. தற்கிழமையை 5 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. பிரிதின் கிழமையை 3 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஆறாம் வேற்றுமை உறுப்பு பொருள் பாகுபாடுனா 17. அதுக்கடுத்து ஏழாம் வேற்றுமை.
இவ்வேற்றுமை இடவேற்றுமை என்று கூறப்படும். உருபின் காரணமாக கண் வேற்றுமை என்றும் பெயர்படும். இதற்கு பல உருபுகள் உள்ளனவாயினும் கண் மட்டுமே சிறப்பித்து கூறப்படுகிறது. இது தம்மை ஏற்ற பெயர் பொருளை வேற்றுமை செய்யும் போது தற்கிழமை பிறிதின் கிழமை என இரண்டாகியும் நிற்கும். ஏழாம் வேற்றுமைனா என்னென்னா, இவ்வேற்றுமை இடப்பொருள் வேற்றுமை என்று கூறப்படும். உருபின் காரணமாக கண் வேற்றுமை என்று பெயர் பெறும். இதற்கு பல உருபுகள் உள்ள, ஏழாம் வேற்றுமைக்குன்னா நிறைய உருபுகள் இருக்குது. ஆனாலும் இதுக்கு வந்து கண் என்பது மட்டுமே சிறப்பித்து பேசப்படுகிறது. கண்ணுன்னா என்னது? இடத்தை குறிக்குது. இது தம்மை ஏற்ற பெயர் பொருளை வேற்றுமை செய்யும் போது தற்கிழமை பிறிதின் கிழமை என்று இரண்டாயும் நிற்கும். தம்மை ஏற்ற பெயர் பொருளை வேற்றுமை செய்யும் போது தற்கிழமை பிறிதின் கிழமை. ஏழாம் வேற்றுமை இலக்கணம். ஏழாம் வேற்றுமையில் இலக்கணம் ஏழாகுவதே கண் என பெயரிய வேற்றுமை கிளவி வினை செய் இடத்தின் நிலத்தின் காலத்தின் அனை வகை குறிப்பின் தோன்றும் அதுவே. ஏழாகுவதே கண் என பெயரிய வேற்றுமை கிளவி வினை செய் இடத்தின் நிலத்தின் காலத்தின், இடம் நிலம் காலம். ஏழாம் வேற்றுமைன்னு என்ன? இடம் நிலம் காலம் அனைவகை குறிப்பின் தோன்றும் அதுவே. என்னது? ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமை கண் என்று பெயர் கொடுத்து வழங்கப்படும். ஏழாம் வேற்றுமை வந்து கண் என்று பெயர் கொடுத்து வழங்கப்படும் வேற்றுமை சொல்லாகும். இது தொழில் நிகழ்கின்ற இடம், நிலம், காலம் ஆகிய மூவகை குறிப்பு பொருளிலும் வரும். தொழில் நிகழ்கின்ற இடம், நிலம், காலம் ஆகிய மூவகை குறிப்பு பொருளிலும் வரும். இடம்னா என்னது? விளையாடு களத்தின் கண் நின்றான். விளையாடு களத்தின் கண் நின்றான். நிலம்னா மாடத்தின் கண் இருந்தான். காலம்னா விடியற்கண் எழுந்தான். இடம், நிலம், காலம். ஏழாம் வேற்றுமைனா இடம், நிலம், காலம். இடத்துனா விளையாட இடத்தின் கண் நின்றான்னா பிளே அந்த விளையாடுற இடத்துல போய் அந்த பையன் நிற்கிறான்னு அர்த்தம். கண் நிலம்னா என்னது? மாடத்தின் கண் இருந்தான். மாடம்னா முற்றத்தின் மேலே நிற்கிறான். காலம்னா விடியற்கண் எழுந்தான், விடியற்காலையிலே எழுந்தான் அப்படிங்கிறது. வினை செய்கின்ற இடம், நிலம், காலம் ஆகியவற்றை இடமாக கொள்ளும் பொருளில் மட்டுமே கண் என்னும் வேற்றுமை உருபு தோன்றும். இம்மூன்றையும் இடமாக கொள்ளாத வழி வேற்றுமை உருபு தோன்றாது. வேற்றுமை உருபு கண்ணை மட்டும்தான் அடிப்படையாக கொண்டு தோன்றும். கண் அந்த இடத்த இல்லை அப்படின்னா அந்த இடத்த வேற்றுமை உருபு தோன்றாது. ஏழாம் வேற்றுமை உருபுகள் மொத்தம் 19. ஏழாம் வேற்றுமை உருபுகள் எத்தனைன்னா 19. 19 என்னென்ன? கண் கால் புறம், கண் கால் புறம், அகம் உள் உளை, கீழ் மேல், பின் சார், அயல் புடை, தேவகை என முன் இடை கடை தலை வலம் இடம் என அன்ன பிறவும் அதன் பால் என்பனார். அதாவது என்னென்ன அப்படின்னா கண் கால், கண்ணு கண் கால் புறம் அகம் ரெண்டு ரெண்டாக படிச்சுக்கலாம். கண்ணு கால் புறம் அகம், அப்புறம் உள் உலை கீழ் மேல் பின் சார் அயல் புடை தேவகை. ஏன்னா முன் முன் இடை கடை, இது மூணு ஒன்று, முன் இடை கடை. அப்புறம் தலை வளம் இடம், ஏன்னா அன்ன பிறவும் அதன் பால் என்பனார் புலவர். ஆகிய 19ம் அவற்றை போல்வன பிறவும் ஏழாம் வேற்றுமை பொருளை உணர்த்தும் சொற்கள் என்று சொல்லுவார் புலவர். கண் அப்படின்னா என்னன்னா திருவிழாவின் கண் கூட்டம். கண்ணா திருவிழாவின் கண் கூட்டம். கால்னா ஊர்கால் செய். புறம் ஊர்ப்புறத்து இருக்கும் வீடு. அகம்னா மதிலகத்து சென்றான். உள்னா வீட்டினுள் இருந்தான். உலை அவனுலை சென்றான், அவனுலை சென்றான். கீழ் அப்படின்னா மரத்தின் கீழ் கிடந்த நெற்று, மரத்தின் கீழ் இருந்த நெற்று. அதுக்கப்புறம் மேல்னா மலை மேல் நின்றான். பின்னா ஆசிரியன் பின் சென்றான். சார்னா காட்டுசார் ஓடும் ஆறு, காட்டுசார் ஓடும் ஆறு. அயல்னா வீட்டுக்கு அயல் இருக்கும் குளம், வீட்டுக்கு அயல்ல இருக்கும் குளம். புடை அப்படின்னா மதிர்புடை ஏறினான். தேவகை அப்படின்னா வடக்கன் வேங்கடம் தெற்கன் குமரி. தேவகை அப்படின்னா என்னென்னா வடக்க வந்து வேங்கடம் இருக்கான், தெற்க வந்து குமரி இருக்கான், அதான் தேவகை. முன் அப்படின்னா யானையின் முன் விழுந்தான். இடைனா வகுப்புன் இடை சென்றான், வகுப்புக்கு இடை வருது, இடை இதெல்லாம் இடப்பெயரை குறிக்குது. கடைனா தெருக்கடை போனான். தலைனா பரன் தலை நின்றான். வளம் அப்படின்னா கை வளர்த்துள்ளது, கை வந்து வலுத்துள்ளதுன்னு சொல்கிறாங்களா, அதான் வளர்த்துள்ளது. இடம்னா என்னிடத்தில் பேசினான். இந்நூற்பாவில் கூறப்பட்ட கால் முதலான உருபுகள் ஏழாம் வேற்றுமைக்குரிய இடப்பொருளை உணர்த்தியது. இடம்னா இந்த இடத்த என்ன உணர்த்துதுன்னா கண்ணை உணர்த்துது. கண்ணுன்னா என்ன? இடம், திருவிழா, ஊர், இதெல்லாமே இடத்தை தான் குறிக்குது. அதுபோல் இன்னும் அன்னப்பிறவும் என்றதனால் பொருட்கண் உயர்வு, என் கண் அன்புடையன், மலர்கண் நாற்றம், ஆகாயத்துக்கண் பருந்து என்பனவும் அடங்கும். நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேற்றுமை தொகையை விரித்து பொருள் காணும் முறை. இப்போ வேற்றுமை தொகை இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இதோட முடிஞ்சிருச்சு. ஏழாம் வேற்றுமை அப்படின்னா ஏழாம் வேற்றுமை மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். ஏழாம் வேற்றுமைனா கண் வேற்றுமை, இடப்பொருள் வேற்றுமைன்னு சொல்லலாம், கண் வேற்றுமைன்னு சொல்லலாம். கண்ணுனா இடம் தான் அர்த்தம். அதை வந்து அந்த தம்மை ஏற்ற பெயர் பொருளை வேற்றுமை செய்யும்போது, பெயர் இருக்குல்ல, பெயரை வந்து வேற்றுமை சொல்லும்போது ரெண்டாக பிரியுது. பிரிதின் கிழமை தற்கிழமைன்னு பிரியுது. ஏழாம் வேற்றுமை இலக்கணம் சொன்னாங்க. அது வந்து எத்தனை வகையில் இருக்குன்னா இடம், நிலம், காலம் மூன்றின் அடிப்படையில். அதுக்கப்புறம் ஏழாம் வேற்றுமை உறுப்புகள் 19. அதுக்கப்புறம் இப்போ 7 வேற்றுமை பார்த்துருக்குறோமா. இந்த வேற்றுமை தொகை விரித்து பொருள் காணும் முறை. இந்த 7 வேற்றுமையும் எப்படி விரித்து பொருள் காணணும் அப்படின்னா, வேற்றுமை பொருளை விரிக்கும் காலை ஈற்று நின்று இயலும் தொகைவையின் பிரிந்து பல்லாறாக பொருள் புணர்ந்து இயைக்கும் எல்லா சொல்லும் உரிய என்ப. வேற்றுமை பொருளை விரிக்கும் காலை ஈற்று நின்று இயலும் தொகைவையின் பிரிந்து பல்லாறாக பொருள் புணர்ந்து இசைக்கும் எல்லா சொல்லும் உரிய என்ப. அதாவது அன்மொழி தொகையாக தொடராக்க அதன் இறுதியில் சில சொற்கள் சேர்த்து பொருள் கொள்ளப்படும். அதுபோல வேற்றுமை தொகையை தொடராக்கும் போது இடையில் பல வகையில் பொருள் விளக்கத்திற்கு ஏற்ற சொற்கள் சேர்க்கப்படுவதற்கு உரிமை உடையவதாகும் என்பார் என்று சொல்லுவார் புலவர். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, வேற்றுமை தொகை அப்படின்னா பெயரை வேறுபடுத்துறது தானே வேற்றுமை தொகை. முதன்மை பெயரை வேற்றுமைப்படுத்துகிறப்ப இடையில நிறைய சொற்கள் இருக்கும்ல, அந்த சொற்களுக்கு அந்த பொருள் விளக்கத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சிலது சேர்க்க வேண்டி இருக்கும். அது சேர்த்தால் தவறில்லை அப்படிங்கிறாங்க. இப்போ அன்மொழி தொகையில் பாருங்கள், தாழ் குழல் அப்படின்னா வினைத்தொகை தான். தாழ் குழலை உடையாள் வினைத்தொகையில் பிறந்த அன்மொழி தொகை. தாழ் குழல் அப்படின்னா தாழ் குழலை உடையாள் அப்படின்னா அன்மொழி தொகையில். பொற்றொடினா வேற்றுமை தொகையில் வருது. பொற்றொடியை அணிந்தாள் அப்படின்னு வேற்றுமை தொகையில் பிறந்த அன்மொழி தொகை. மட்காரணம் பண்பு தொகையில் பிறந்த அன்மொழி தொகை, மண்ணாகிய காரணத்தால் இயன்றது. இத்தொகை ஈற்றில் விரிந்தன. இது எப்படி இது தாழ் குழல் அப்படிங்கிறது தாழ் குழலை உடையாள் அப்படின்னு எக்ஸ்ட்ரா சொல் வந்து பின்னாடி வருது. பொற்றொடி பொற்றொடியை அணிந்தாள். மட்காரணம் அப்படின்னா மண்ணாகிய காரணத்தால் இயன்றது, அதாவது உடையால் அணிந்தால் இயன்றதுன்னு பிற்சேர்க்கையை நம்ம சேர்த்திருக்கிறோம், அதுதான் சொல்கிறாங்க. வேற்றுமை தொகை அப்படின்னா கருங்குழல் பேதை, கருங்குழல் பேதைனா கருங்குழலை உடைய பேதை. பொற்றொடி அறிவை, பொற்றொடியை அணிந்த அறிவை. மட்குடம் மண்ணால் இயன்ற குடம். இந்த வேற்றுமை இடையில் விரிந்தது. இதெல்லாம் எங்கே இருக்குது? இடையில. அது அன்மொழி தொகையில் இறுதியில் விரிந்தது, வேற்றுமை தொகையில் இடையில விரிந்தது. என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த வேற்றுமை பெயரோடு ஏற்கும்போது இடையில வந்து சில சொற்களுக்கு வந்து முன்ன பின்ன கூறலாம், சேர்த்தி கூறலாம், இடையிலும் கூறலாம், இறுதியிலும் சேர்த்தி கூற வேண்டும், அப்போ தான் மீனிங் வரும் அப்படிங்கிறாங்க. இவற்றுள் கருங்குழல் பேதை, பொற்றொடி அறிவை என்பன இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையாகும். மட்குடம் என்பது மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையாகும். அதாவது இதில் நம்ம படித்தோம்ல அன்மொழி தொகையில் கருங்குழல் பேதை, கருங்குழல் பேதைங்கிறது வேற்றுமை தொகையில் இது. பொற்றொடி அப்படிங்கிறது அன்மொழி தொகை. அறிவை அறிவை இதெல்லாமே இரண்டாம் வேற்றுமை உருவும் உடன் தொக்க தொகையும். அது வேற்றுமை தொகையில் மற்குடம்னு படித்தோம். அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. விளக்கம்: வேற்றுமை தொகையை உருவும் பயனும் உடன் தொக்க தொகையை விரித்து கூறுகின்ற போது இடையில் வேண்டிய சொற்களை சேர்த்து விரித்தும் கூறுவர். அதுபோல அன்மொழி தொகையை விரிக்கும் போது ஈற்றில் சில சொற்களை சேர்த்து கூற வேண்டும். இப்போ எப்படி வேற்றுமை தொகையை நம்ம விரிக்கிறோம், உடன் தொக்க தொகை அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு சொல்ல சேர்த்தி கூறணும். அதுபோல தான் அன்மொழி தொகையிலையும் அந்த விரித்து சொல்கிறப்ப சுருக்கமாக இருக்கிறத விரிக்கிறப்ப சில சொற்களை சேர்த்து தான் கூறணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நூற்பா பாருங்கள், இறுதி நூற்பா தான். வேற்றுமை பொருளை விரிக்கும் காலை ஈற்று நின்று இயலும் தொகைவையின் பிரிந்து பல்லாராகி பொருள் புணர்ந்து இசைக்கும் எல்லா சொல்லும் உரிய என்ப. இப்போ வேற்றுமை ஏழுமே பார்த்துட்டு இந்த ஏழு வேற்றுமைக்கும் எப்படி பொருள் கொள்ளணுங்கிறத ஒரு நூற்பா மட்டும் பார்த்தோம். இதுவரையில் வேற்றுமையியல் முழுசாக பார்த்தாச்சு, முழுமையாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த இயல் வந்து வேற்றுமை மயங்கியல், அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்க வளத்துடன்.